Chennai சிட்டிக்குள்ள 26 லட்சம் ரூபாய்க்கு தனி வீடுங்க. அது தரமா கட்டப்பட்ட உடனே குடியேற தயாராகுது. முன்பணம் 4 லட்சம் போதும் வங்கி கடன் வசதியோட நீங்களும் சொந்த வீட்டுல குடியேறலாம். அது இல்லாம அக்கம் பக்கத்துல எல்லா வசதியும் இருக்குதுங்க. ஜஸ்ட் 10 to 15 மினிட்ஸ்ங்க கொளத்தூர் அண்ணா நகர்லாம். மாதாவரம் மெட்ரோ ஜஸ்ட் 10 மினிட்ஸ்ங்க. 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல அப்கமிங் redhills metro இருக்குங்க. சுத்தியும் கடைகள், வீடுகள், பஜார், ஹாஸ்பிட்டல், ஏடிஎம், போக்குவரத்துக்கு 24 ஹவர்ஸும் ஆட்டோ, சேர் ஆட்டோ வசதி, பஸ் வசதி இருக்கக்கூடிய பகுதியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. உடனே குடியேற தயாராக தனி வீடுகள் 26 லட்சம் ரூபாய்க்கு, 34 லட்சம் ரூபாய்க்கு 1 and 2 BHK வீடுகள். இடமும் இங்க இருக்குதுங்க. ரொம்ப சீப்பா கொடுத்துட்டு இருக்கிறோம். நிறைய வீடுகள் கட்டுறதுனால குறைஞ்ச விலையில எங்களால கொடுக்க முடியுது. இன்னும் விவரமா வேணும்னா நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா பிடிக்கும் உங்களுக்கு. தள்ளி போடாதீங்க, எதையுமே வந்து பாருங்க. தனி வீடுங்கிறது வந்து ரொம்ப தூரத்துல இல்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய முடிவு நிச்சயமா உங்களுக்கு நல்ல சேமிப்பாகவும் அமையும் எதிர்காலத்துல. அந்த மாதிரி நல்லா டெவலப் ஆகக்கூடிய இடத்துல இருக்குதுங்க. வந்து பாருங்க.